அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் April 20 முதல் May 20, 2025 தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சுற்றம் அண்ட் சூழலோடு இணைந்து வித்தை காட்டி வெற்றி அண்ட் லாபம் அடையும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். சுற்றம் அண்டு சூழலோடு இணைந்து வித்தை காட்டி வெற்றி அண்டு லாபம் அடையும் காலம். ஆக சுற்றம் சூழல், சொந்த பந்தங்கள் சுற்றத்தோடு இணைந்து சூழலோடு இணைந்து உங்கள் திறமை வித்தையை காட்டணும். நீங்கள் ஒரு பெரிய ஆள், ஏன்னா பொதுவில் அது ஒரு மேட்டுமை குணம் இருக்கும்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒண்டி தான் பெரிய அறிவு இருக்குது, மற்றவங்களுக்கு இல்லைங்கிற ஒரு மனோபாவம்லாம் வரும். மற்றவங்களை அலட்சியப்படுத்தக்கூடிய தன்மை வரும். அது இருக்கக்கூடாது. அது நான் பல வீடியோஸ் போட்டிருக்கேன் தனுசுக்கு, ஆல் டைம் வீடியோஸ், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். வெளியில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் நல்ல பேர் எடுக்க அப்படி தியாகியாக மாறுவீங்க, அப்படி ஒரு ஒழுக்கமான நல்லவங்களாக இருப்பீங்க. ரொம்ப நெருங்கியவர்கள்ட்ட பிரச்சனை பண்ணுவீங்கன்னு சொல்லுவேன். ஸோ இது இந்த மாதம் அந்த மாதிரி சுற்றம் சூழலோடு இணைந்துன்னு சொல்லியிருக்கிறப்ப அடக்கி வாசிக்கணும். சுற்றம்னா சொந்த பந்தங்கள், கூட இருக்கிறவங்க, எல்லோரையும் நெருங்கியவர்கள், இவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது. சூழலோடு இணைந்து நீங்கள் ஒரு ஏன் வழி தனி வழியெல்லாம் பண்ண முடியாது. அப்படி இணைந்து செயல்படுறப்ப தான் உங்கள் வித்தை திறமையை காட்டணும். அப்படி இணைந்து செயல்பட்டு தான் வித்தை திறமையை காட்டினாதான் வெற்றியும் லாபமும் வரும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி அண்ட் ராசி அதிபதியான குரு as well as 6, 11 கூடிய அந்த சுக்கிரன் பரிவர்த்தனை ஆயிருக்கார். 1, 4, 6, 11. அப்போ உங்கள் வித்தை திறமையை பிரச்சனை இல்லாதபடி, பகை விரோதம் பிரச்சனைகள் வராதபடி, ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி 4ல் போய் உச்சமாகிறார். உங்கள் வித்தை திறமை மேட்டிமை குணத்தை காட்டுற மாதிரி மற்றவங்களை அலட்சியப்படுத்தினீங்கன்னா லாபம் தடைபடும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அண்டு 4ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 4 கோள்கள், கூடவே பாதகாதிபதியான புதனும் இருக்கிறார். அதனால தான் மற்றவங்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
லக்னாதிபதியாக வரக்கூடியவரே 4ஆம் இடத்ததிபதியாகவும் சொந்த பந்தங்கள் சுற்றத்துக்கும் உரியவராக வித்தை திறமைக்குரியவராக வருகிறார். அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப அவங்களோட இணைந்து தான், முரண்படக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது. இல்லாட்டி பாதகத்தை அனுபவிக்கிற மாதிரி வரும். ஏன்னா மற்றவங்களுக்கு தான் வெயிட் ஏறும், சூழலுக்கு தான் வெயிட் ஏறும். அதனால் அவங்களோட இணைந்து செயல்படுறப்ப தான் பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பகவான் அஷ்டம சனியில் பாதி செய்வார்ன்னு இருக்கேன். பொருளாதார ரீதியாக பல சிக்கல்கள், பிரச்சனைகள், உடல் நலத்தில் சிக்கல், சுகக்கேடு இப்படிலாம் கொடுப்பார். 9ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறதால கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும். இல்லாட்டி மெடிடேட் பண்ணலன்னா 5ல் சூரியன் உச்சமாக இருக்கிறப்ப மேட்டிமை குணம் இன்னும் அதிகப்படும். நீங்கள் பெரிய அப்பாட்டக்கர்னு நினச்சிட்டு யாரையும் அலட்சியப்படுத்திடுவீங்க. பொதுவில் அந்த குணம் லைட்டாக இருக்கும். இப்போ சூரியன் 9ஆம் இடத்ததிபதியாக போய் 5ல் உச்சமாகிறப்ப ஓவர் புத்தியில் அகங்காரம், திமிரு, ஆணவம், ஆணவத்தின் உச்சத்துக்கே போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் சுற்றம் சூழலோடு இணைந்து உங்கள் வித்தையை காட்டணும், தனித்து வித்தையை காட்டக்கூடாதுன்னு இருக்கேன். 4ல் சனி பகவான் மட்டுமல்ல, சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய ராகுவும் இருக்கிறார். கடுமையாக உழைச்சாதான் மரியாதை காப்பாற்றப்படும். உங்களுக்கு யோகாதிபதியான பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல மறையிறது, அதுவும் நீச்சமாக இருக்கிறதால புத்தியில தடுமாற்றம் வரும். செய்யக்கூடாதுன்னு நினச்சதை செஞ்சுட்டேன், செய்யணும்னு நினச்சதை செய்யாமல் விட்டுட்டேன், இப்படிலாம் வரும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். உங்கள் புத்தியை கலட்டி அந்த பக்கம் வச்சுக்கணும். ஏன்னா புத்தி நீச்சமாயிடுது. உங்கள் புத்தியை வச்சு வெடுக்கு துருக்குன்னு ஏதாவது பண்ணிட்டீங்க, பேசிட்டீங்கன்னாக்கா வம்பு தான். அதனால் சூழலோட சுற்றத்தோடு மற்றவங்களோட இணைந்து அப்படியே ரூட்டை போடுறப்ப கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி 11ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறார். உங்கள் வித்தை திறமை மூலம் வெற்றி உறுதி, பெரிய அளவுக்கு லாபமும் கிடைக்கும். நீங்கள் தான் உங்கள் லக்னாதிபதி வீக்காக இருக்கார், 6ஆம் இடத்துல மறையிறப்ப வீக்காக இருக்கும். அதனால் என்ன நடக்குமோன்னு மனசு பீதியாக இருக்கும். விரயமாயிடுமோன்னெலாம் பயம் வரும். ஆனால் விரயம் ஆகாது. தன வருவாய் கண்டிப்பாக கிடைக்கும், பயப்படவே வேண்டாம். பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த நன்மை கிடைச்சே தீரும். அந்தஸ்து மரியாதை உயரும். தொழிலில் புதிய வாய்ப்புகள்லாம் வரும், அதை பயன்படுத்திக்கங்க, என்ஜாய் பண்ணுங்க. அது நீங்கள் மட்டும் இருந்து தனித்து சாதிக்கிறது வேண்டாம். எல்லோரோடையும் இணைந்து செயல்படுறப்ப தான் பெரிய பாதகங்கள் வராது. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியான புதன் உங்களுக்கு பாதகாதிபதியாக வராரு. அவரே 7, 10 கூடையவனா. மற்றவங்க சூழல் வேலை வாய்ப்புகள் வழியா நன்மைகள் நடக்கும். எப்போ அவங்களோட இணைந்து செயல்படுறப்ப. உங்களுக்கு அவங்க மேலே பயம் வச்சுக்கிட்டு, ஏன்னா உபய லக்னம் உபய ராசிக்கு பார்ட்னர்ஸ் ஆகாது. அதனால் நீங்கள் பயந்துக்கிட்டு ஒரு குழம்பிக்கிட்டு ஏதாவது பண்ணீங்கன்னா அங்கே நீச்ச வீட்டில் இருந்தாலும் நீச்ச பங்கம் ஆகிறதால அவங்களுக்கு வெயிட் ஏறும்.
அது ஆரம்பத்திலே சொன்னேன். பார்ட்னர்ஸ்க்கு வெயிட் ஏறும். அதனால் கண்டிப்பாக அதுவும் சுக்கிரனும் உச்சமாகறப்ப எதிர்பாலினர் வகையிலையும் ஒரு கவனம். ஏன்னா சுக்கிரனோட ராகு இணைந்து சுகஸ்தானத்தில் இருக்குது. உங்களை அறியாமல் புத்தி பேதலிச்சு சுகம் தப்பான முறையற்ற வகையில் நீங்கள் போக மாட்டீங்க, கண்ட்ரோல் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் நல்லா இருந்தாலும் பார்ட்னர் சரியில்லை, குழப்புறாங்க அப்படின்னா 5 குடையவன் நீச்சமாகிறதால நீச்சத்தனமான வேலை. அதுதான் 8ல் போய் உட்காரோம். 8ங்கிறது தாம்பத்திய ஸ்தானம். கவனமாக இருக்கணும். எதிர்பாலினர் வகையிலையும் கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பங்குதாரர்கள் வழியாகவும் அவங்க ஏமாத்துறது, இல்லாட்டி திருடிட்டு போயிடுறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்களோட இணைந்து செயல்படுறப்ப கூடவே இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு திருடணும்னு மனசு தோணாது. கூட இருக்கிறதால பயந்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு கான்செப்ட். இன்னொரு இது, அவர் இறங்கி வேலை செய்கிறார், பாவம் அவருக்கு நெருக்கடி, அவரே இறங்கி வேலை செய்கிறார். நீங்கள் மிரட்டிட்டு மேட்டிமை குணம் மாதிரி வேலை வாங்கினா தானே அவங்க உங்களை ஏமாத்துறது, தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டு போகிறது. ரொம்ப அறிவாக திமிரா பேசிகிட்டு இருக்கான், அவனுக்கு பாடம் புகட்டணுண்டான்னு ஏதாவது செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் 5ல் உள்ள சூரியன் ஈகோ, திமிரு, ஆணவத்தை கொடுக்க மாட்டார். புத்தியில் உஷ்ணப்படுவார், வேகத்தை கொடுப்பார். எனக்கு எல்லாம் தெரியும், வானளாவிய அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஏதாவது எல்லாம் பண்ணீங்கன்னா வம்பு. அதனால தான் சுற்றம் சூழலோடு இணைந்து வித்தையை காட்டணும். அப்போதான் இங்கே மாபெரும் வெற்றி, நல்ல வெற்றி கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். ஆச்சரியமா இருக்கும். 4ஆம் இடத்துல அவ்வளவு கோள்கள் இருக்கிறதால நீங்கள் சும்மா இருக்க முடியாது, ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் ஒரு திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். தன வருவாயும் நேம் ஃபேமோட கிடைக்கும். அந்தஸ்து மரியாதை நிச்சயமாக உயரும். இந்த குரு பகவான் 15/5/2025க்கு அப்புறம் 7ஆம் இடம் வர்றப்ப சூப்பர். லாஸ்ட் 5 நாள் இன்னும் பிரமாதமா புதிய பாதை துவங்கும் இல்லை, புதிய பாதை வெளிப்படும் இல்லை. அது விருச்சிகத்துக்கும் பொருந்தும், இதுக்கும் பொருந்தும். புதிய தொடக்கம் வரும், சூப்பராக இருக்கும். இந்த கேதுவும் 19/5/2025 அன்று 9ஆம் இடம் வர்றப்ப மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் அறிவாளி, அப்படி ஒரு ஞானி போல் நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை அது கொடுப்பார். இல்லாட்டி ஞான கிறுக்கன் போல் அறிவு இருந்தும் என்னென்ன பெரிய அறிவாளின்னு நினச்சா என்ன இப்படி முட்டாள்தனமா இல்லை வெட்டி ஆர்கியூமெண்ட்டு விதண்டாவாதம் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆகும். 19க்கு அப்புறம் இந்த ராகு 3ஆம் இடம் வர்றப்ப ஏற்கனவே நான் சொன்னேன்ல, 3ஆம் இடத்து சனி தொட்டது தொடங்கும்னு, அந்த சனியை போல இந்த ராகு வேலை பார்ப்பார். முட்டை சனியை விட சூப்பரா லௌகீக ரீதியாக நூதன வழியில புதியவர்கள், புதிய மனிதர்கள், புதிய பங்குதாரர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு முயற்சிகள் பண்ணுவீங்க. அதனால தான் மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டுருவேன். ஆச்சரியமான ரிசல்ட் நேம் ஃபேமோடய கிடைக்கும். இப்போ கிடைக்கக்கூடியது நீடித்த நன்மைகளாகலாம் மாறும். அதனால் மற்றவங்கள முறைச்சிக்க கூடாது. ஏன்னா பாதகாதிபதி வலுக்கிறதால மற்றவங்கள முறைச்சிட்டிங்கன்னா தொழில் வேலை வாய்ப்புகளில் ஒரு சுணக்கம், பிரச்சனைகள், வேலையை செய்ய முடியாது, இல்லை தொழிலை செய்ய முடியாதுன்னு ஆகும். வேலையில் கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட முறைச்சிக்கிட்டிங்கன்னா அவங்க சப்போர்ட் இருக்குமா? ஒரு எரிச்சல் உணர்வு கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஒழுங்காக வேலை பார்க்க முடியுமா? அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்ட இல்லை பார்ட்னர்ஸ்ட்ட, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்ட்ட வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா ஆபத்து. ஏன்னா புத்திக்குரியவன் நீச்சமாகிறது, 5ஆம் இடத்துல சூரியன் உச்சமாகிறது, 6ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறதெல்லாம் இப்படி வித்தியாசமாக புத்தி இல்லாமல் பிஹேவ் பண்ணிடுவீங்க. திமிரா, பகை, விரோதம், பிரச்சனைகள் வர்ற மாதிரி பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா தொழில் முடக்கம் ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கங்க. இணைந்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றியும் லாபமும் உறுதியாக கிடைக்கும். உங்கள் வித்தை திறமையும் அழகாக காட்டுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.